சனாதன தர்மத்துக்கு எதுவுமே ஆகாது. நான் சொல்றேன், பெருமாள் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு நான் சொல்றேன், உங்களால எதுவுமே பண்ண முடியாது. சனாதன தர்மத்துக்கு இந்த மாதிரி பேச்சு எப்படி இருக்குன்னா, எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல இந்த போயம், பட் தெலுங்குல சொல்றேன் சார். రాహువు పట్టిన పట్టుకు సెకండ్ అఖండమైన இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யாரு சொன்னாங்களோ.
சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்று கூறுபவர்கள் அழிந்து போவார்கள். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சை சுட்டிக்காட்டி பவன் கல்யாண் பொதுக்கூட்டத்தில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் திருப்பதியில் நடைபெற்ற ஜனசேனா கட்சியின் வாராகி பொதுக்கூட்டத்தில் பேசிய போது உரையின் ஒரு பாகமாக, இங்கு நிறைய பேர் தமிழ் பேசுபவர்கள் இருக்கிறீர்கள், எனவே தமிழில் கூறுகிறேன். அண்டைய மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு இளம் தலைவர் சனாதன தர்மம் வைரஸ் போன்றது, அதை அழிக்க வேண்டும் என்று கூறினார். அவ்வாறு பேசுபவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன், சனாதன தர்மத்தை உங்களால் அழிக்க இயலாது, ஆனால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று கூறினார்.
అలాగే చాలా మంది మనకి ఈ మాట అంటూ ఉంటారు, సనాతన ధర్మం ఉంది వైరస్. தமிழ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல சொல்லிட்டாங்க, சனாதன தர்மம் வந்து ஒரு வைரஸ், அது பூ நாசம் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிருக்காங்க சார், நிறைய பேர் சொல்லிருக்காங்க. நீங்க முதல் ஒன் இல்ல, you not the first one, you not the last one. They go to many more gonna come. As Lord Tennyson says, men may come, men may come and men may go, but I go on forever. And అట్లాగా, in that manner, people might, people like you might come and go, but Sanatana Dharma goes on forever. It won't stop, it is beyond. అందుకనే సనాతన ధర్మం ఉంది వైరస్, அது நான் நாச பண்ண போறேன், இதெல்லாம் சொல்லாதீங்க. உங்க மாதிரி ஆள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. சனாதன தர்மத்துக்கு எதுவுமே ஆகாது. நான் சொல்றேன், கடவுளோட பிளஸ்ஸிங் வாங்கிட்டு, பெருமாள் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு நான் சொல்றேன், உங்களால எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே. ఇలాంటి వాళ్ళకి నాకు தமிழ்ல எனக்கு சொல்ற தெரியல.
சனாதன தர்மத்துக்கு இந்த மாதிரி பேச்சு எப்படி இருக்குன்னா, எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல இந்த போயம், பட் தெலுங்குல சொல்றேன் சார். முடிச்ச இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டீங்களே, రాహువు పట్టిన పట్టుక సెకండ్ అఖండమైన లోక బాంధవుడు అసలు లేకుండా పోతాడా? మూర్ఖుడు గడి గడియారంలో ముళ్ళు కదలనీకుంటే ధరాగమనం అంతటితో తలకిందైపోతుందా? కుటిలాత్మల కూటమికి ఒక త్రుటి కాలం జయమొస్తే విశ్వ సృష్టి పరిణామం విచ్ఛిన్నమవుతుందా? తనుచు లోకమేకంగా దారి కడ్డంగా నిల్చుంటే నా జాతి ప్రస్థానం పరిసమాప్తమవుతుందా? புரிஞ்ச சனாதன தர்மத்துக்கு நிக்கிறது நிக்க நிக்க போறாங்களா? நிக்க போறது ஆளுங்க எல்லாம் தமிழ்நாடுல, நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடுல. இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யாரு சொன்னாங்களோ சனாதன தர்மம் நாசம் பண்ணணும்னு வைரஸ் சொல்லி அவருக்கு இது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.